இந்த கட்சிக்காரர் தான் கொடுக்கணும், இந்த கட்சிக்காரர் கொடுக்க கூடாது.
அம்மா அம்மா இருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்க.
புரியல புரியல புரியல.
எங்கே சார் இருக்கிறீங்க? எங்கேருந்து இருக்கிறீங்க? எந்த எந்த மீடியா?
மீடியா மீடியா Zhagaram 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 கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா, அதான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவங்க வந்து சும்மா சகஜமாக பேசுகிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் அதை அவங்க
இந்த அழுக்கு கழிவுகள் வரவே கூடாது. ஆறு சுத்தமா இருக்கணும். இந்த பொழைப்பு நல்லா இருக்கும்.
முதல்ல இந்த எண்ணெயை முதல்ல எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் அகற்றிட்டு இனிமே இந்த மாதிரி பாதிப்பு திருப்பி இங்கே ஏற்படாத மாதிரி.
பேச விட்டாதானே பேசுறதுக்கு.
ஆமா, நம்ம இப்ப இப்ப அவர்கிட்ட சொன்னா பேச விட மாட்டாங்க.
நம்ம வாழ்வாதாரத்தை கேட்கலன்னா அவங்க பாக்காத அப்படியே அப்படியே
மனோஜ் மனோஜ் மனு மனோஜ்.
நாங்க ஜெயிச்சோம், நாங்க அங்க போட்டா நாங்க ஜெயிச்சோம். உங்களுக்கு ஏன் நாங்க பால் பாக்கெட் தரணும்? இந்த ஊரு எம்சி சொல்ற வார்த்தை என்ன வார்த்தை இது? எல்லாமே பாதிப்பட்டவங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்கணும், பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே. அதே அவர் அப்படி பிடிச்சி பேசுறாருன்னு தான் கேக்குறேன். இன்னைக்கு அவர் வர முன்ன ஓடுறாரு வளைச்சு கட்டிக்கின்னு. வருமானம் இல்ல, அதை சொல்லு. வருமானம் இல்ல, வலைக்கு போக
ம் புரியல புரியல புரியல.
அம்மா அம்மா இருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்க. எங்கே சார் இருக்கிறீங்க? எங்கேருந்து இருக்கிறீங்க? எந்த எந்த மீடியா?
மீடியா மீடியா Zhagaram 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 கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா, அதான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவங்க வந்து சும்மா சகஜமாக பேசுகிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் அதை அவங்க
இல்லை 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 உங்களுக்கு எதையுமே எதையும் இல்லை எது எதையுமே கவர் பண்ணக்கூடாது உங்களுக்கு. எதையுமே கவர் பண்ணக்கூடாது உங்களுக்கு. இல்லை எதையுமே எடுக்கக்கூடாது உங்களுக்கு.
நீ யாரு? தம்பி யாரு? தம்பி யாரு? யாரு? நீ யாருங்க? நாங்க பாதிக்கப்பட்டோங்க. நீ யாரு?
நீ நீ.
யாருங்க? மக்கள் பேசுறாங்க. யாருங்க?
யாரா வேணா ஏறி, அதுக்கு என்ன நீ ஏன் பேசுகிற?
ஏன்னா ஒரு நிர்வாகத்துல இருக்கிற செட்டியார் இருக்கிற சொல்ல மாட்டேன் இதெல்லாம்.
நாத்தனந்து வாழ்ற மக்கள் பசியும் பட்டினியும் கஷ்டத்தோடு இருக்காங்க. இனிமேல் எப்போ மீளுவாங்கன்றது சொல்ல முடியாது, எத்தனை வருஷம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிலுடைய தன்மை அதிகமாகி போச்சுங்க. நீங்க கருணை வச்சு அந்த கம்பெனி மேல இனிமேல் கொண்டு இனிமேல் வாழ்நாளுக்கும் இந்த தண்ணி இந்த பக்கம் வரக்கூடாது, இந்த அழுக்கு கழிவுகள் வரவே கூடாது. ஆறு சுத்தமா இருக்கணும், இந்த பொழைப்பு நல்லா இருக்கும். மேற்படி எங்களுக்கு இழப்பீடுகள் நல்ல முறையில நேர்மையான முறையில இந்த மக்களுக்கு சேரும் வகையில நீங்க தலைமை தாங்கி முன்னிருந்து எங்களுக்கு செய்து கொடுங்க. இது போதும் எங்களுக்கு.
பிள்ளைங்களுக்கு ஒரு வேலை வேணும் சார், வேலை வேணும்.
கத்தாதீங்க,
எம்எல்ஏ இங்க எம்எல்ஏ பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எந்த
ஐயோ, நாங்க மனுவா எல்லாமே கொடுத்தாச்சு.
எங்களுக்கு நிரந்தரமான வேலை கொடுத்தா போதும் சார், எங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை.
வகையிலையும் சேவை செய்ய தயாரா இருக்காரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எந்த குறையும் கிடையாது.
எங்களுக்கு
இருப்பினும் எங்களுடைய கஷ்டங்களை நாங்க பலவார சொல்லதான் வேணும். அந்த சொல்றதன் அடிப்படையில எங்களுக்கு உண்மையான முறையில சரியான வகையில எங்களுக்கு கொடுங்க.
அதுதான் முதலமைச்சர் என்ன அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. என்னென்ன பாதிப்பு பார்த்துட்டு வாங்க, மக்கள் குறைகளை கேட்டுட்டு வான்னு சொல்லியிருக்காரு. குறைகளை சொல்லியிருக்கிறீங்க, மனுக்கள் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா முதல்ல இந்த எண்ணெயை முதல்ல எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் அகற்றிட்டு இனிமே இந்த மாதிரி பாதிப்பு திருப்பி இங்க ஏற்படாத ஏற்படாத மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்.
இன்னொரு முக்கியமான பிரச்சனை,
தலைமைச் செயலாளர் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு.
இப்போ இன்னொரு முக்கியமான பிரச்சனை ஒண்ணே ஒண்ணு, இங்க கம்பெனி கட்டுறாங்க, எல்லாமே தெர்மல் பவர் ஸ்டேஷன் தான். இந்த தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன்ட் வேலை கூட இன்ன வரைக்கும் கொடுக்கல.
இன்ன வரைக்கும் கொடுக்கல எங்களுக்கு.
இதுதான் முக்கியமானது. இல்ல வாழ்வாதாரன்றது எங்களுக்கு
எங்களுக்கு வேலை வேணும்.
கத்தாதீங்கம்மா.
முக்கியமானது.
ஒரு ஆள் சொல்ல கேளுமா.
இது வரைக்கும் எங்களுக்கு இந்த இந்த கம்பெனில இருந்து ஒரு ஆள் கூட வேலை கொடுக்கல.